துட்டகைமுனு மன்னனுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு மன்னர்னா, ஒரு தலைவர்னா, என்னுடைய நாயகன்னா அப்படின்னு அவர் சொல்லி மஹிந்த ராஜபக்ஷ தான் சொன்னாரு.
අපේ පක්ෂයේ නියත වශයෙන් අනාගත නායක, ජාතික සංවිධායක, තරුණ නායක නාමල් රාජපක්ෂ මැතිතුමනි.
ஆனா லைவாவே ஒருத்தன் இப்படி கத்து கத்துன்னு தொண்டகிளிய கத்துறானே, யாருப்பா அவன் அப்படின்னு பார்த்தாக்கா,
වික්‍රමසිංහ මැතිතුමාව ජනාධිපති පුටුවේ වාඩි කරේ පොදු ජන පෙරමුණේ අපි කියන කාරණාවත් අමතක වුණු සැමට මතක් කරලා කියන්න කැමති. අමතක වුණු සැම.
அதாவது பதவியை நாங்க தான் உங்களுக்கு கொடுத்தோன்னு மேடை வழியே சொல்லி காட்டிட்டு திரியிறாங்கயா.
ප්‍රත්‍යක්ෂ කරමින් ඔබ තමුන්වහන්සේලාට.
கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் ஓரளவு ஒப்பிடலாம், இவர் எப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாரு பாருங்களேன்.
දුටු දුටුගැමුණු අද අපි දකින දුටුගැමුණු මහින්ද රාජපක්ෂ. ඒකනේ අපි එයාට බය නැතුව කඩේ යන්නේ.
ஆனா மைத்ரி எந்திரிச்சுன்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு. நான் சொல்லல, நீங்களே பாத்துக்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. அதாவது இந்த சினிமாவிலலாம் வந்து தேர்தல் பிரசாரங்கள் பார்த்திருப்போம் இல்லையா, மிரட்டி உருட்டி பேசுறது, நாங்க வந்தாதான் நடக்குங்க, இல்லைன்னா எல்லாம் நடக்காது, எங்களை பத்தி தெரியுமா, நாங்க யாருன்னு தெரியுமா, என்னோட பரம்பரை தெரியுமா, என்னோட தாத்தா பாட்டி யாருன்னு தெரியுமா, எங்களோட தலைவர் யாருன்னு தெரியுமா, கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஆர்டிபிஷியலான சில விஷயங்களை தான் பார்த்திருக்கோம். ஆனா லைவாவே ஒருத்தன் இப்படி கத்து கத்துன்னு தொண்டகிளிய கத்துறானே, யாருப்பா அவன் அப்படின்னு பார்த்தாக்கா நான் அப்புறம் சொல்றேன். சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ எலெக்ஷன் வரத்துக்கு இன்னொரு ரெண்டரை மாசம் இருக்கு, ஒரு எண்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு. இன்னைய கழிச்சு ஒரு எண்பத்தி நான்கு நாட்கள் இருக்கு. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுமதி கிடைக்கும். எத்தனாம் தேதி தேர்தலை வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் திகதி டிசைட் பண்ணப்படும். இப்ப இங்க எனக்கு எஞ்சி போயிருக்கிறது பொதுஜன பெரமுன கட்சியினுடைய வேட்பாளர் யார் அப்படிங்கிறது தான். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் தம்மிக்க பெரேராவை நிறுத்துறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு, இவங்க தம்மிக்கையினுடைய காசு எடுத்து தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதுல நூற்றுக்கு ஒரு எண்பது வீதமான ப்ரெடிக்ஷன் என்ன இருக்குன்னா, நாமல் ராஜபக்ஷாவை தான் இவங்க வந்து நிப் நிப்பாட்ட போறாங்க அப்படிங்கிறது. முந்த நாள் இருபத்தி ஓராம் தேதி பிங்கிரியில நடந்த பொதுஜன பெரமுன கட்சியினுடைய அந்த பிரசார கூட்டத்துல வந்து எனக்கு புரிஞ்சுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மொட்டு கட்சியினுடைய தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் வந்து நாமல் ராஜபக்ஷ நிறுத்துறதுக்கு அவங்க நிறுத்துற மாதிரி தான் அவங்க பேசியிருந்தாங்க. ஸோ டவுட் கிடையாதுங்கிற மாதிரி இருக்கு. சரி, எப்படின்னு ஒரு ஒன் வீக்ல தெரிஞ்சிரும் இல்லையா? இப்படி இருக்கிற டைம்ல இந்த மொட்டு கட்சியினுடைய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து இந்த கூட்டத்தை நடத்திட்டாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதை நீங்க கண்டிப்பா இப்ப நாங்க இது வரைக்கும் அனுர பேசுனதை போட்டிருக்கோம், சஜித் சார்பில் ஹிருணிக்காட சைடு போட்டிருக்கோம், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கட்சி பேசுறது நாங்க போட்டுட்டு இருப்போம். பொதுஜன பெரமுன கட்சியில ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி பொதுஜன பெரமுனையினுடைய பதுளை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினது வந்து ஒரு மிரட்டல் தொனியில இருந்தது. அதை உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் நான் போட்டிருக்கோம். இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா எஸ்எல்பிபி அம்மாந்தோட்ட எம்பி பாத்தீங்கன்னா நாமல் ராஜபக்ஷ அவர்கள், அதுக்கப்புறம் சஞ்சீவ எதிரிமான் அவர்கள், இந்திக்க அனுருத்தா அவர்கள், ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள், சாந்த பண்டாரா அவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரசன்ன ரணவீர் அவர்கள், மறைந்த எம்பி சனத் நிஷாந்த் அவர்களுடைய மனைவி சமரி பிரியங்கா பெரேரா அவர்கள், திஸ்ஸகுட்டி அவர்கள், இப்படின்ட்டு எக்கச்சக்கமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மொட்டு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. இதுல பல மத மதகுருமார்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. பௌத்த மதகுருமார்கள் நிறைய ஆட்கள் வந்திருந்தாங்க. இதெல்லாம் போக திஸ்ஸகுட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி தியாலத்துக்கு மேல பேசினாரு. பேசினது எல்லாமே சும்மா சலார் சலார்னு வீச்சர்வாள் மாதிரி இருந்தது. என்னங்க இப்படி இவர் பாட்டுக்கு இப்படி பேசிட்டு போறாரு, பயமே இல்லாம மிரட்டுற மாதிரி பேசிட்டு போறாரு. அந்த ஒரு அந்த தெனாவட்டு குறையல, அடி வாங்கினாலும் வீட்டை எரிச்சாலும் அந்த ஒரு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அரகலை டைம்ல விரட்டி விரட்டி அடிச்சாங்கல்ல, அப்பெல்லாம் இங்கதான் போனாங்கன்னு தெரியல, எப்படிடா இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி. இதுக்குள்ள என்னன்னா மறைந்த ராஜாங்க அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் சனத் நிஷாந்த் அவர்களுடைய மனைவி டாக்டர் டாக்டர் கிடையாது, நீ வழக்கறிஞர் சமரி பெரேரா அவர்களையும் கூப்பிட்டு வச்சு இப்ப கதைச்சிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நாம வந்து ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அந்த அரகலை டைம்ல அடிச்சு கொண்டாங்க இல்லையா ஒரு மொட்டு கட்சியினுடைய எம்பி யாரு, அமரகீர்த்தி அத்துக்கோரல. இந்த அமரகீர்த்தி அத்துக்கோரல அப்பாவியான ஒரு மனுஷன், பெருசா அப்படி ஒரு எம்பி மொட்டு கட்சியில இருந்தாருன்னு கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு எம்பியை அடிச்சே கொண்டாங்க. அப்படி பார்க்க போனா அவருடைய மனைவியை கொண்டு வந்து வச்சுதான் பிரசாரம் செஞ்சிருக்கணும். ஆனா சம்பந்தமே இல்லாம சனத் நிஷாந்த் அவரு ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போனாரு, அவருடைய மனைவியை கொண்டு வந்து வச்சு பிரசாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அமரகீர்த்தியினுடைய ஒய்ஃப் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், வெளியே வர முடியாம இருக்கலாம். இனி இவங்க ஒரு தொழில இருக்கிறதுனால வந்துட்டாங்க. சரி, இப்ப இதெல்லாம் போக ரொம்ப பேசிட்டோம். நிறைய பேசினாலும் சொல்லுவீங்க ஏன் வளவலன்னு பேசுறீங்கன்னு. சில பேர் திடீர்னு வந்து வீடியோ பாக்குறதுனால தலை விளங்காது காலும் விளங்காது இல்லையா, அதனாலதான் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா எக்ஸ்பிளனேஷனை வந்து கொடுக்கறது. சரி, நம்மளுடைய திஸ்ஸ குட்டி என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன். மஹிந்த ராஜபக்ஷ யாருன்னு சொன்னாக்கா யார் கூடயுமே ஒப்பிட முடியாத தலைவர். அதாவது ஜே ஆர் ஜெயவர்தனை கூட ஒப்பிடலான்னு சில பேர் சொல்லுவாங்க, அவரோட கூட ஒப்பிட்டு பார்க்க முடியாத ஒரு தலைவர். சிலவங்க சொல்லுவாங்க ரணசிங்க பிரேமதாசனுடைய ஐயா தான் மஹிந்த ராஜபக்ஷன்னு. மஹிந்த ராஜபக்ஷக்கும் ரணசிங்க பிரேமதாசைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, அவரை யார் கூட ஒப்பிட முடியாதுங்க. அந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்து நிற்கிறார் எங்களுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ அப்படின்னு நான் சொல்லல, திஸ்ஸகுட்டி சொல்றாரு.
රාජපක්ෂ කියන්නේ සමකල නොහැකි අසමසම නායකයා. ඒ නායකයා ජේ ආර් ජයවර්ධන මැතිතුමා එක්ක තිව්වත් මහින්ද රාජපක්ෂත් එක්ක සම කරන්න බෑ. සමහරු ඉස්සර කියනවා ප්‍රේමදාසගේ අයියා මහින්ද රාජපක්ෂ කියලා නෑ. අයියා මල්ලි කතා නෑ. මහින්ද රාජපක්ෂ අසලටවත් රණසිංහ ප්‍රේමදාසගේ එන්න බෑ.
அதுக்கப்புறம் யாரு? சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, இவங்களை பத்தி பேசி வேலை இல்லை. அதுக்கப்புறம் யாரு? கோவி கோவி புத்தான்னு சொல்றாரு. யாருன்னா முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன. அவர் அவரு நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்றாரு, அப்படியே கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. எப்படின்னா ஆக்களுக்குள்ள நாமள்ட முகத்துக்கு வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. எங்களுடைய மஹிந்த எந்திரிச்சுன்னா சிங்கம் மாதிரி இருக்குங்க, ஆனா மைத்ரி எந்திரிச்சுன்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு. நான் சொல்லல, நீங்களே பாத்துக்கங்க.
චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මැතිණිය කතා කරන්න දෙයක් නෑ. ඊළඟට ගොවි පුතා සිරිසේන මහත්තයයි මහින්ද මහත්තයයි ඇවිදිනකොට බලන්න හැඩය. මහින්ද මහත්තයා ඇවිදිනවා සිංහයා වගේ, අර නායකයා ඇවිදිනවා ඔව් රංගොජා වගේ.
மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துல ஒப்பிடக்கூடியவர் யாரோ, மஹிந்தையோட ஒப்பிடக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இருக்காருன்னா அவர் கோட்டாபய ராஜபக்ஷ மட்டும்தான். மத்தது யாராலையும் கிட்ட கூட நெருங்க முடியாது. மஹிந்த கிட்ட யாரும் நெருங்க முடியாது. கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் ஓரளவு ஒப்பிடலாம். இவர் எப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாரு பாருங்களேன். சோ என்னன்னா கோட்டாபய ராஜபக்ஷ வந்து மூணு இன்ஜெக்ஷன் போட்டு எங்களை வந்து காப்பாத்திருக்காரு கொரோனா டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு பாரு.
ඊළඟට සම කරන්න පුළුවන් කියලා ගෙනාවේ රාජපක්ෂ පවුලෙන්ම කියලා ගෝඨාභය ජනාධිපතිතුමා. මහින්ද රාජපක්ෂ මහත්තයාට යන්තම් හරි සම කරන්න පුළුවන් කියලා. එයත් ජීවිත දානය පැත්තෙන් මහින්ද රාජපක්ෂ මහත්තයාට සම කරන්න පුළුවන්. ඒකට කාටවත් තර්ක කරන්න බෑ. ඒ අපිට ඉන්ජෙක්ෂන් තුනක් ගහලා ජීවිත දානය දුන්නේ ගෝඨාභය ජනාධිපතිතුමා. ඒකට සම කරන්න පුළුවන්. අනිත් පැත්ත ගැන මම කතා කරන්නේ.
இப்ப சொல்றாங்க இல்லையா ரணில் விக்ரமசிங்க நாட்டை காப்பாத்தினு. ஆனா மஹிந்த ராஜபக்ஷ என்ன செஞ்சாரு? இந்த நாட்டை அபிவிருத்தி செஞ்சாரு, ஹைவே போட்டாரு, ராணுவ வீரர்களுக்கு உதவி செஞ்சாரு, போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வாகனங்களை வழங்கி வச்சாரு, எவ்வளவு பாலங்களை கட்டி கொடுத்தாரு, என்னென்னலாம் செஞ்சாரு. அவர் தானேங்க இந்த நாட்டை வந்து கட்டி எழுப்பினது அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ඊට පස්සේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා අර පැත්තෙන් කියනවා රට බේරගත්ත නායකයා මහින්ද රාජපක්ෂ, ඒ රටේ දැවැන්ත සංවර්ධන ව්‍යාපෘති කරපු නායකයා මහින්ද රාජපක්ෂ, අධිවේගී මාර්ග ගුවන්තොට රායවල් හදපු නායකයා මහින්ද රාජපක්ෂ, රාජ්‍ය සේවකයාට බයික් එක දුන්න වැටුප් වැඩි කරපු නායකයා මහින්ද රාජපක්ෂ, පිංගිරි ආසනේ ඇතුල් ගම්මාන දක්වා ගියාම විදුලිය දීලා ජලය දීලා ජනතාවට නිදුක් නිරෝගීව ජීවත් වෙන්න පුළුවන් ජීවය ලබා දුන්න නායකයා මහින්ද රාජපක්ෂ.
ரணில் விக்ரமசிங்க அவர்களை நாங்க மஹிந்தையோட ஒப்பிடணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சும்மாலாம் நாங்க ஒப்பிட மாட்டோம். அதாவது பதவியை நாங்க தான் உங்களுக்கு கொடுத்தோன்னு மேடை வழியே சொல்லி காட்டிட்டு திரியிறாங்கயா. சரி, எப்படி நாங்க வந்து சொல்றோம்னா ஒப்பிடுறோம்னா, போலின் யுக, அதாவது வந்து இந்த வரிசை யுகத்தை வந்து இல்லாம பண்ணி இந்த நாட்டுல வந்து இந்த எரிபொருள் அது இது எல்லாம் வந்து பெற்று கொடுத்தாரு. அதுக்காக வந்து நாங்க வந்து ஒப்பிடுறோமே ஒழிய மஹிந்த ராஜபக்ஷ இந்த நாட்டுல எந்த சொத்துக்களையும் வித்து சாப்பிடல அப்படின்னும்,
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සම කරනවා නම් ඒ සම කරන කාරණාව කියන්නේ පෝලිං යුගය නැති කිරීම. ගෑස් පෝලිම නැති කිරීම. හැබැයි මහින්ද රාජපක්ෂ මහත්තයා විකුණගෙන කෑවේ නෑ.
அப்புறம் மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய கலாச்சாரத்துக்கு, அவருடைய மதத்துக்கு, அவருடைய மக்களுக்கு வந்து இது பண்ணாரு. அதே மாதிரிதான் நாட்டை வந்து கோட்டாபய ராஜபக்ஷ கிட்ட கொடுத்தாரு. ஒன்று ரெண்டு பிள்ளைகள் இருக்கலாம். அதே மாதிரி தான் அவருடைய மகனான நாமல் ராஜபக்ஷ கிட்ட வந்து நான் மகனே நான் அந்த நாட்டை உனக்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சாரு அப்படின்னு சொன்னாரு.
මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා ආදරය කරේ රටට, ජාතියට, ආගමට. අද එතුමා යම් විවේකී සුවයක ඉන්නකොට ගෝඨාභය ජනාධිපතිතුමාට බාර දුන්න රට සහෝදරයා විදියට නිවැරදිව කරගන්න බැරුව යම් යම් අඩුපාඩු ඇති වෙනකොට මා විශ්වාස කරනවා ළඟට ගෙනල්ලා පුතාට කියන්න ඇති, පුතේ දැන් උඹට විතරයි මේ බැටන් එක ඉස්සරහට ගෙනියන්න පුළුවන්.
மஹிந்த ராஜபக்ஷனா யாரு தெரியுமா? இந்த நாட்டுக்கு வந்து ஒரு இரக்கம் காட்டிய, அவருடைய மதத்துக்கு பற்ற காட்டிய, மக்களோட வந்து அழகா வந்து பழகிய, துட்டகைமுனு மன்னனுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு மன்னர்னா, ஒரு தலைவர்னா, என்னுடைய நாயகன்னா அப்படின்னு அவர் சொல்லி மஹிந்த ராஜபக்ஷ தான் சொன்னாரு. இதெல்லாம் நான் சொல்லல, திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சி சொன்னாரு.
මහින්ද රාජපක්ෂ කියන දේ ආදරණීය අප්පච්චි මම කට ඇරලා කියන්නේ. ඒ දේ ආදරණීය අප්පච්චි තරම් මේ රටට ආදරය කරපු, ජාතියට ආදරය කරපු, අපේ ආමුදුරනේ ආගමට ආදරය කරපු නායකයෙක් දුටුගැමුණු රජතුමාගෙන් පස්සේ බිහි වුණා නම් ඒ මහින්ද රාජපක්ෂ විතරයි.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய ஒரு எம்பி, ஒரு தலைவர்னா அது எங்களுடைய நாமல் ராஜபக்ஷ மாத்திரம்தான். எல்லாரும் சொல்றாங்க திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சி வந்து நாமலுக்கு வந்து ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ வந்து எலெக்ஷன் தேர்தலில் நிற்கும் பொழுது மஹிந்தையோட இருக்கிறதுனால மஹிந்தைய வந்து மஹிந்தைக்கு ஜால்ரா அடிக்கிறேன்னு சொல்லி ஜோன்ஸ்டனை சொன்னாங்க. இப்படி நாங்க வந்து இப்படி நாங்க ஜால்ரா அடிக்கிறது தப்பு இல்லையேங்க, சரியா தானே இருக்காங்க அப்படின்னும்.
මේ රටේ වර්තමානයේ ඉන්න එකම තරුණ නායකයා. සමහරු කියනවා තිස්ස කුට්ටිආරච්චි නාමල්ට පට්ට කඩේ යෑමක් යන්නේ කියලා. මහින්ද රාජපක්ෂට ජොන්සන් මැතිතුමාලා මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාව මෙහෙ ගෙනල්ලා ඡන්ද කරනකොටත් ජොන්සන් ප්‍රනාන්දු මැතිතුමාලාට සාන්ත බණ්ඩාරලාට කිව්වේ පට්ට කඩේ යෑමක් රාජපක්ෂලට කඩේ යනවා.
நாங்க வந்து ராஜபக்ஷ குடும்பத்துக்கு ஜால்ரா அடிக்கிறதுன்னு நீங்க தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா ராஜபக்ஷ அவர்கள் நாட்டுக்கு அந்த அளவு பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணவங்களுக்கு நாங்க வந்து விசுவாசமா இருக்கிறது ஒண்ணு தப்பு கிடையாது. நீங்க எப்படி அப்படி சொல்வீங்க அப்படின்னு கேட்டாரு.
ඒ කඩේ යන එක වැරදිලා තියෙනවද අද වෙනකන්? අපි රාජපක්ෂලට කඩේ ගියා කියලා අපිට කෙරිච්ච කෙහෙල් මලක් නෑ. හැබැයි රටට කරලා තියෙනවා රාජපක්ෂලා. ජීවත් වෙන්න පුළුවන් යුගය නිර්මාණය කරලා තියෙනවා රාජපක්ෂලා.
ரணசிங்க பிரேமதாச சஜித் மோட புத்தாக்கு சொன்ன மாதிரியெல்லாம் இல்ல. மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய மகனுக்கு சொல்றாரு, இது வேற. இந்த இந்த நாட்டை, இந்த நாட்டினுடைய மதத்தை, இந்த நாட்டினுடைய சாதிய, இந்த நாட்டினுடைய மக்களை வந்து நீ வந்து காப்பாத்தணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு தங்கம் தான் வந்து மஹிந்த ராஜபக்ஷன்னு அவர் சொன்னாரு. நான் சில விஷயங்களை கட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஏன்னா ரொம்ப நீளமா இருக்கிறதுனால.
ඒක ප්‍රේමදාසලගෙන් වෙලා නෑ. ඒක මේකින්න නලින් බණ්ඩාරගේ වර්තමාන නායකයා සජිත් මෝඩ පුතාගෙන් වෙලා නෑ. ඒක රාජපක්ෂලගෙන් වෙලා තියෙනවා. මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා බැටන් එක දෙන්නේ රට ජාතිය බේරගනින් පුතේ කියලා නාමල් රාජපක්ෂට නම්,
நாமல் ராஜபக்ஷக்கு விசுவாசமா இருக்கிறதுங்கிறத நாங்க வந்து தப்பா எடுக்க இல்லை, நீங்க தப்பா எடுக்க வேணாம். நான் அது என்னுடைய அதிர்ஷ்டம்னு நான் நினைச்சுக்கிறேன். நாமலுக்கு விசுவாசமா இருக்கிறதோ, நாமலுக்கு ஜால்ரா அடிக்கிறதோ, நாமலுக்கு சொம்பு தூக்குறதோ எதுவாக இருந்தாலும் நீங்க சொல்லிட்டு போங்க. ஆனா எனக்கு அப்படி இருக்கிறது தான் பெருமை அப்படின்னு சொல்லிட்டாரு.
නාමල් රාජපක්ෂ වෙනුවෙන් දිවි හිමියෙන් කඩේ යාම තිස්ස කුට්ටිආරච්චි ලැබපු වාසනාවක් විදියටයි දකින්නේ මගේ අම්මේ. කාටද නාමල් රාජපක්ෂට එහෙම කඩේ යාමක් යන්න පුළුවන්? ඊළඟ ඕ ඒ කියන්නේ අපිත් කඩේ යනවා.
அதுக்கப்புறம் இந்த நாமலை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி மஹிந்தோட மகன் தான் சொல்லிட்டு அவர் பார்லிமெண்ட்டுக்குள்ள கொண்டு வந்து போடல, தேசிய பட்டியல் மூலமாகவும் நாமலை கொண்டு வந்து போடல. ஹம்பாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட்ல எலெக்ஷன் நின்னு மக்கள் கிட்ட வாக்கெடுத்து வந்தவர் தான் எங்களுடைய தலைவர் நாமல் ராஜபக்ஷ அப்படின்னு நான் சொல்லல, திஸ்ஸ குட்டியாராச்சி சொன்னாரு.
අනික මහින්ද රාජපක්ෂගේ පුතා විදියට නාමල් රාජපක්ෂව ගෙනල්ලා දේශපාලනයට දාලා නෑ. ජාතික ලැයිස්තුවෙන් ගෙනල්ලා දේශපාලනයට දාලා තනතුරු දීලා නාමල් රාජපක්ෂව හදලා නෑ. හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ ඡන්දෙ ඉල්ලන්න පරිසරය හදලා ඡන්දෙ ඉල්ලලා
நாமல் ராஜபக்ஷ அப்படிங்கிறது சும்மா ஆள் கிடையாதுங்க. அவர் ஒரு சட்டத்தரணி. அவர் வெளிநாட்டுக்கு போய் எல்லா படிப்பையும் படிச்சு அவர் ஒரு ஒரு பதவி எடுத்து மக்களுக்கு நல்லது செஞ்சு அப்பா மாதிரி முன்னாடி நின்று எல்லா சேவைகளையும் செஞ்சு இன்னைக்கு வந்து கட்சியை வந்து தலைமைத்துவப்படுத்தி நாளைக்கும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்க போற ஒரே ஒரு இளம் தலைவர் எங்களுடைய நாமல் ராஜபக்ஷ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு.
ලංකාවේ වැඩිම ප්‍රතිශතයකින් ඡන්දෙ දිනලා ඇමතිකම් අරගෙන වැඩ කරලා පෙන්නලා පිටරට ගිහිල්ලා මේ රට ගැන දරන්න පුළුවන් උපරිම අධ්‍යාපනය දරලා හදාරලා ඉගෙනගෙන ඇවිල්ලා වැටුණු පොදුජන පෙරමුණ දහ දෙනෙක් හොයාගන්න බැරි වුණු යුගයේ පස් දෙනා හය දෙනා එකතු කරලා පොහොට්ටුව නැගිට්ටවලා අද නගර මැද්දේ හාර පන්දා එකතු කරලා බල මණ්ඩලයක් කරන්න පුළුවන් තැනට මේ පක්ෂය ඔසවපු නියත වශයෙන්ම මේ රටේ අනාගත ජනාධිපති අනාගත නායක අපේ පක්ෂයේ නියත වශයෙන්ම අනාගත නායක ජාතික සංවිධායක තරුණ නායක නාමල් රාජපක්ෂ මැතිතුමනි.
அப்போ நாங்க அப்படிப்பட்ட நாமல் ராஜபக்ஷக்கு விசுவாசமா இருக்காம ஆயுதம் வழங்கிய பிரேமதாசகா நாங்க வந்து விசுவாசமா இருக்கிறது, அவங்களுக்கா நாங்க ஜாலரா அடிச்சிட்டு இருக்கிறது, அப்படியா நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு?
කනේ අපි එයාට බය නැතුව කඩේ යන්නේ. එයාට කඩේ යන්නේ නැතුව කොටියට ආයුධ දුන්න රණසිංහ ප්‍රේමදාසගේ පුතාට කඩේ යන්නද අපි?
அப்படி இல்லைன்னா நாங்க வந்து யகபாலனை ஆட்சின்னு சொல்லக்கூடிய நல்லாட்சி அரசாங்கத்துல வெளிநாட்டுல ஃபுல்லா வந்து கடன் எடுத்துட்டு வந்த அவருக்கு நாங்க வந்து சோரம் போக சொல்றீங்களா நீங்க? அவருக்கு விசுவாசமா இருக்க சொல்றீங்களா நீங்க அப்படின்னு?
යහපාලන ආණ්ඩුවේ බිලියන දොළහයි දශම පහක් රටවල් වල ලෝකෙ ගිහිල්ලා ණය අරගෙන ඇවිල්ලා මේ රට ඩොලර් බිලියන දොළහයි දශම පහකින් ණය කරපු යහපාලන නඩේට කඩ යන්නද අපි?
அப்படி இல்லைன்னா அந்த ஃபேஸ்புக் ஜனாதிபதி இருக்கார்ல அனுரகுமார திசாநாயக்க, எண்பது எண்பத்தஞ்சு காலப்பகுதியில மக்கள் எல்லாம் கொன்று குவிச்ச ஆட்கள், இந்த ஜேவிபி ஆட்களுக்கு போய் நீங்க விசுவாசமா இருக்க சொல்றீங்களா? அப்போ யாப்பாளன ஆண்டு ஆண்டுல உள்ள தலைவர் மைத்ரியோ இல்லாட்டி ரணசிங்க பிரேமதாச யாரு சஜித் பிரேமதாசைக்கோ இவங்களுக்கோ வந்து நாங்க வந்து என்னத்துக்குங்க விசுவாசமா இருக்கணும்? இந்த நாட்டை கட்டி எழுப்பிய துட்டகை முனு மன்னனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷ இல்லையா நாங்க விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
එහෙම නැත්නම් අසූ ගණන් වල මේ රටේ ජනතාව මරලා කුඩු කරලා විසිදෙක වෙනකොටත් ඒ තත්ත්වය පෙන්නපු අනුර කුමාර දිසානායක ඔය කියන ජනතා විමුක්ති පෙරමුණේ Facebook එකේ ජනාධිපතිට අපි කඩ යන්නද?
தேர்தலை இல்லாம ஆக்கணும்னு ரணில் விக்ரமசிங்க நினைச்சாரு. நாங்க விடுவோமா தேர்தலை நிறுத்துறதுக்கு? ஏன்னா நாங்க உருவாக்கின ஜனாதிபதி இல்லையாங்க ரணில், நாங்க சொல்றது தானே கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு நளின் பண்டார இனால வந்து ஜனாதிபதியாக உருவாக்கி இருக்க முடியுமா ரணில் விக்ரமசிங்க அவர்களை? யாராலையுமே இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து ஜனாதிபதியாக ஆக்கியிருக்க முடியாது. ரங்கே பண்டாரையோ நளின் பண்டாரையோ இல்லைன்னா வந்து பிரேமதாசைனாலே உருவாக்கியிருக்க முடியாது. நாங்க கொண்டு வந்தோம் ஜனாதிபதி அவரை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். இது ரணில் அவர்களுடைய காதுல கேட்கல போல, இல்லாட்டி ரத்தம் அடிஞ்சிருக்குங்க. பாலித்த ரங்கே பண்டாரையோ இல்லைன்னா வந்து அகில விராஜ் காரியவசமோ யாராக இருந்தாலும் வரலாற்றுல இத்திஹாசையில கூட நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு ஒரு விஷயத்தை வந்து நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
මේක වැඩේ පත් වෙලා ඉවරයි. පොඩි ජිල් පිට්ටයක් හරි ගහයිද කියලා බලන් හිටියා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා. අපි පත් කළ ජනාධිපතිනේ. නලින් බණ්ඩාරලට කවදාවත් රනිල් මහත්තයව ජනාධිපති කරන්න පුළුවන් වුණාද? බෑ. සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට, හරින් ප්‍රනාන්දුලට, මනෝජ නානායක්කාරලට, වජිර අබේවර්ධනට, අකිල විරාජ් කාර්යවසම්ලට, පාලිත රංග බණ්ඩාරලට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාව ඡන්දෙන් ජනාධිපති කරන්න පුළුවන් වුණාද? බැරිද වුණාද? ඉතිහාසෙවත් රනිල් මහත්තයාව ජනාධිපති කරන්න බැරි වුණා. බැරි වුණා. හැබැයි ඒ සෑම දෙනාටම බැරි වුණු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාවත් ජනාධිපති පුටුවේ වාඩි කරේ පොදු ජන පෙරමුණේ අපි කියන කාරණාවත් අමතක වුණු සැමට මතක් කරලා කියන්න කැමති. අමතක වුණු සැමට.
ஒரு நாளும் நாங்க வந்து எலெக்ஷனை பிற்போட மாட்டோம், நாங்க செய்வோம். நாங்க எங்களுடைய அநாகத்தைய ஜனாதிபதி நாமல் ராஜபக்ஷ அவர்களை ஜனாதிபதியா உருவாக்கும் அப்படின்னு பேசும் பொழுதே விஷயம் விளங்குது என்னன்னா, வேட்பாளரா அவர் தான் ஒருவேளை நிற்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு.
අමතක වුණු සැමට. අපි හිතුවා එයා මොනවා හරි ගුණ්ඩුවක් ගහලා මේ ජනාධිපතිවරණය පස්සට ඇද ගන්න බලයිද. හැබැයි ජනාධිපතිවරණය පස්සට දාන්න අපිට තියන්නේ නැහැ. දැන් පොදු ජන පෙරමුණ ඉන්න ඡන්ද පිපාසාවෙන්, ඒ පිපාසාවෙන් ඉන්න අපි දෙන ඕනම ඡන්දයක් පෝට්ටුව දිනවන්න බිංගිරිය අපි එක අම්මගේ දරුවෝ වගේ ශක්තිවන්තව එකතු වෙනවද නැද්ද? පෝට්ටුව බිංගිරියේ අපි එකතු වෙනවා.
இன்னைக்கு தயாசிரி ஜெயசேகரையோ ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களோட பேர் அவர் சொன்னார். எல்லாருமே மஹிந்தோட போட்டோவை வச்சு பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்தவங்க தான். இன்னைக்கு வேற வேற கட்சியில இருக்காங்களே ஒழிய பார்லிமெண்ட்ல உள்ள கால்வாசி பேரு மஹிந்தையினால பார்லிமெண்ட் மெம்பரா வந்தவங்க தான். இன்னைக்கு கட்சி மாறி போய் இது பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தலைவனாக, மகனாக, ஒரு நாட்டை காக்கக்கூடிய ஒரு புத்திரனாக வந்து நாமல் ராஜபக்ஷ தான் இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைன்னு சொல்லிட்டு திஸ்ஸ குட்டியாராச்சி தன்னுடைய வெண்கல குரலினால வந்து ஒரு பிரசாரம் செஞ்சிருந்தாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பேசினதெல்லாம் சரிதானேங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏண்டா இப்படி கத்துறேன்னு நினைக்கிறீங்களா? நடக்காது, கனவுலே நடக்காது, நாமல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியா வர மாட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.